தித்திக்கட்டுமே தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் let the celebrations begin.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அசெட்ஸ் முழுக்க ஒரு வில்லா எழுதி அந்த வில்லுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி வந்து அந்த கணேஷ்குமாரை போட்டான்.
ஆமா.
எங்களுக்கு ரொம்ப அதில் சந்தேகம்.
இந்த வில் உங்களுக்கு எப்படி கிடைச்சது மேம் இது?
ஐயோ சண்டை போட்டு வாங்கினோம். ஒரு நர்ஸ் சொன்னாங்க, மேடம் வந்து சைன் போடும்போது she was not in her senses. அந்த டாக்டர் முக்கியமான மெடிசன் ஒன்று கொடுத்தா அவங்க இன்னும் கொஞ்சம் நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொன்னேன். இப்போ கணேஷ்குமார் வந்து பணம் இல்லை, என்னால் வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டார். குட்டி பத்மினி மேம் ஏற்கனவே ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்தது. உடனேயே நான் கமெண்ட் செக்ஷனில் போட்டேன், தயவு பண்ணி இந்த மாதிரி பேசாதீங்க.
முக்கியமா இருந்த உம்மன்ஜான் அவரோட தலையீடு இருந்தும் கூட ஏன் அந்த பத்திரத்தை பத்தி எதுவுமே உண்மை வெளியாம இருக்கும்?
இல்லை ஏன் அவருக்கு அந்த அளவு கான்ஃபிடென்ஸ் இருக்கு போல் இருக்கு கணேஷ்குமாருக்கு. இப்போ அந்த கணேஷ்குமார் என்ன பண்ணுறாரு தெரியாது, வித்யாவோட சொத்தெல்லாம் என்ன ஆச்சு தெரியாது. ஆனால் வித்யாவை பற்றியும் அவங்க வீடை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு மட்டும் நிறைய பேர் வராங்க. கடைசி கடைசியாக ஒரு வீடு கட்டினா அம்மாவை அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக கட்டினா ரொம்ப ம் கேரளாவில் ட்ரிவ I think அந்த இடத்துக்கு பேர் வழுதக்காடா ஏதோ ஒரு பேர், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ம். கேரளால. ம்.
ரொம்ப அழகாக இருந்தது வீடு. அதாவது தன்னோட கடைசி சாவுக்குள்ளே அந்த வீடை கட்டணும்னு கட்டியிருக்காவ. இவ என்ன பண்ணிட்டா, அவளுடைய அசெட்ஸ் முழுக்க ஒரு வில்லா எழுதி அந்த வில்லுக்கு பவர் பவர் ஆஃப் அட்டார்னி வந்து அந்த கணேஷ்குமாரை போட்டா. கற்பூரமுல்லை படம் பார்த்துருக்கியா நீ? எப்படி அவளோட சொத்துக்கு வந்து சுற்றி இருக்கிறவங்க பண்ணாங்க, அவளுக்கு இன்ஜெக்ஷனை போட்டு கொன்னுடுவாங்க.
ஆமா.
எங்களுக்கு ரொம்ப அதில் சந்தேகம், என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப சந்தேகம். ஏன்னா அங்கே இருக்கிற அந்த சர்வெண்ட், அந்த சித்தான்னு ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஒரு நர்ஸ் சொன்னாங்க, அம்மா மேடம் வந்து சைன் போடும்போது she was not in her senses அப்படின்னு. பட் எங்களால் ஒன்றும் மோத முடியாது, because our politician. என் பசங்க கிட்டக்கவே போகாதேன்ட்டாங்க. ஏன்னா அந்த வில்லில் வந்து சித்தாவுக்கு ஒரு லட்சம், சகாதேவன் அவள் ஹஸ்பண்டுக்கு ஒரு லட்சம், என் பசங்களுக்கு ஈச் ஃபைவ் லேக்ஸு, அப்புறம் வந்து மிச்சதெல்லாம் ரொம்ப புவராக இருக்கிற டான்ஸ் தெரிஞ்சு படிக்கிற குழந்தைங்களுக்கு ட்ரஸ்ட்டு மூலமாக போகணும் அப்படின்னு எழுதி வச்சிட்டா.
ம்.
அந்த கணேஷ்குமார் ட்ரஸ்ட்டை ஆரம்பித்தாரான்னு எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி அந்த பணமெல்லாம் எங்கே போச்சுன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
என் பசங்களுக்கு வர வேண்டிய பத்து லட்சத்தை கூட கொடுக்கல.
ம்.
இவர் என்ன பண்ணார், அந்த பத்து லட்சத்தை விடுமா, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் பசங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவ ஆசையை அவன் ஏன் நிறைவேற்றலை, நம்பி கொடுத்துட்டு போனான்ல, நீ ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து ஃபைனான்ஷியலி பேக்வேர்டாக இருக்கிற குழந்தைங்களுக்கும் டான்ஸ் தெரிகிற குழந்தை, சில குழந்தைங்களுக்கு டான்ஸ் ரொம்ப நல்லா வரும், பட் அஃபோர்டபிலிட்டி இருக்காது, செலவழிக்க முடியாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு தான் அவ எழுதி வச்சா.
ம்.
ஒன்றுமே பண்ணல, இன்னி வரலும் ஒன்றும் நடக்கலை.
கடைசி காலத்துல ஸ்ரீவித்யா மேம் கூட சர்வெண்ட் ரெண்டு பேர் ஒரு தெலுங்கு கப்பல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்களா மேம்?
ம் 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 அவங்கக்கிட்டேயும் கேட்டோம்.
அவங்க கிட்ட ஏதாவது விசாரிச்சீங்களா? ஆ.
அவங்க அவங்க சிலதெல்லாம் சொன்னாங்க. பட் அவங்களுக்கு ஆளுக்கு ஒன் லேக் கொடுத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ம்.
கொடுத்து அவங்க ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. மிச்ச பணம் என்ன ஆச்சுன்னு தெரியாது எங்களுக்கு. ஏன்னா அவளுக்கு வந்து அந்த வில்லுலேயே அவளுடைய அசட்ஸ் என்னன்னு எழுதியிருக்கு.
ம்.
இங்கே சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஃப்ளாட்டு, அங்கே திருவனந்தபுரம் ஃப்ளாட்டு, அது தவிர மூவபிள்ஸு, காரு, ஜுவல்ஸ் எல்லாமே போட்டு ஒரு லிஸ்ட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இத்தனையும் என்ன ஆச்சுன்னு தெரியாது எங்களுக்கு. நாங்களும் ஃபஸ்ட்டு லீகலாக போனோம். லீகலாக போனோம்னா ஆளை வச்சு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டார் அவர். என்னோட சிஸ்டருக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுத்தேன், ஒரு பீரோ ஒன்று வாங்கி கொடுத்தாரு with mirror and all that.
ம்.
நான் அவளுக்கு வேணும்னு. ஒன்றுமே இல்லை, அவள் ஞாபகமாக எனக்கு அந்த பீரோ வேணும்னு நாங்கள் தான் கொடுத்தோம் அந்த பீரோ.
ம்.
அவளுக்கு வந்து அந்த ராட்ஸ் வச்சு சாரீஸ் மாட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா அது.
ம்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணர் படம், இது வந்து எங்கள் மாமியாரோட ஃபாதர் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்த படம்.
ம்.
அதை வந்து அவள் கேரளா போகும்போது எடுத்துன்னு போயிட்டா. Because அம்மா அவளோடய தானே இருந்தாங்க, அதனால கேரளா போகும்போது எடுத்துன்னு போயிட்டா.
ம்.
நாங்கள் அந்த ரெண்டு தான் கேட்டோம், எங்களுக்கு வேறு அவ்வளோதான் கேட்டோம் நாங்கள்.
இந்த பீரோவும் கிருஷ்ணர் படமும்.
அந்த கிருஷ்ணர் படமும் வரல, அந்த பீரோவும் வரல, தம்பூரா ஒன்றுமே வரல. தம்பூரா அம்மா யூஸ் பண்ண தம்பூராவை தான் வச்சுட்டு இருந்தா. என்ன ஆச்சு, அதாவது யார்கிட்ட போச்சு இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
அவங்க இருந்த வீட்டுல நீங்க இருந்து அங்க என்ன இருந்தது என்னன்னு செக் பண்ணலையா மேம்?
அவ்வளோ படம் இல்லை. நான் அந்த வீட்டில் தான்மா இருந்தோம். முதல் நாள் நைட்டு அவள் டெட் பாடி கூட நாங்கள் வந்தாச்சு. மறுநாள் ஒரு நாள் தான் இருந்திருக்கோம். அதுக்கு மறுநாள் வந்து நாங்கள் கிளம்பியாச்சு அங்கேருந்து. எங்களால் அங்கே இருக்கவே முடியல.
ம்.
Because அவளும் இல்லை, சும்மா இவங்க வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அதாவது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே ஹிந்து பேப்பரில் ஒரு இது கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஸ்ரீவித்யா ஒரு வில் இது பண்ணியிருக்காங்க, அதை வந்து நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு போட்டாங்க.
இந்த கணேஷ்குமார்
கணேஷ்குமார் வந்து ஹிந்து பேப்பரில் நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து அவ ஒரு வில் எழுதி வச்சிருக்கானே தெரியும். அவ்வளவு மறைச்சாங்க விஷயங்களை. அவ்வளவு எதுக்கு மறைக்கணும், அண்ணா தானே சொல்லலாமே, ஒன்றும் தப்பு இல்லைன்னு தாராளமாக சொல்ல சொல்லலை, எதுவுமே சொல்லலை, எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது. சரி, ஏன் நாங்கள் விலகிட்டோம்னா தேவையில்லை, அவளே இல்லை. அவ ஆசைப்பட்ட ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து ஏழை குழந்தைகளுக்கு போகணுன்னு, யார் ஏழை எதுவும் நடக்கலை.
அதுவும் நடக்கல.
திருப்பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டெக்கன் கிரானிக்கல்லேருந்து அவங்களே வாலண்டியராக கேரளாலேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து Oommen Chandy sir is willing to help you, வித்யாவோட assets பற்றி நீங்கள் வாங்க ரெண்டு பேரும் கிளம்பின்னு சொல்லி எங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் அவங்களே புக் பண்ணி கொடுத்து நானும் சாரும் கிளம்பி உம்மன் சாண்டி சாரை பார்த்தோம்.
ஓ!
அது எல்லாமே இதில் இருக்குது பேப்பரில், எல்லா நியூஸ்லையும் வந்தது.
பத்திரிகை செய்திகள்.
அது உம்மன் சாண்டி நாங்கள் மீட் பண்ணது. உம்மன் சாண்டிகிட்டே எதுக்கு ரெக்வஸ்ட் பண்ணோம், அவளுடைய ஆசை ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிக்கணும். இந்த ட்ர என் பசங்களுக்கு அவள் பத்து லட்சத்தை கூட நான் அந்த ட்ரஸ்ட்டுக்கே கொடுத்துட்றேன், வேண்டாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுனுடைய பத்து லட்சத்துக்கும் இன்றைக்கி பத்து லட்சத்துக்கும் வேல்யூ என்னன்னு நீங்களே போடுங்க.
ஆமா.
என் பையன், பெரிய பையன் சொல்கிறான், அத்தை எங்கேயோ உயிரோட இருக்கான்னு நினச்சிப்போங்களே. சரி, அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இருக்குது எங்கள் ஃபேமிலி.
ம்.
நீ போய் அதை த சண்டை போட்டு வாங்கிட்டு வான்லாம் யாருமே சொல்லலை. இவரும் ஆசைப்படலை. இவர் ஆசைப்படலைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எந்த கேஸுக்குமே அவர் வந்து ரெஸ்பாண்டே பண்ணலை. ஒரு பப்ளிக்கு வரல.
கேஸ் போட்டு அது கோர்ட்ல வரலையா மேம் அது?
அதாவது இங்கே நாங்கள் போட்டோம், அதை ஸ்குவாஷ் பண்ணிட்டோம்.
அப்படியா?
இங்கே போட்டது ஸ்குவாஷ் பண்ணிட்டாரு.
என்ன சொல்லி ஸ்குவாஷ் பண்ண முடியும்?
அந்த அவங்களுக்கு ஏதாவது பயமுறுத்திருக்கலாம், அந்த அட்வொகேட்டுக்கு பயமுறுத்தி இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது பணத்தை கொடுத்து பண்ணாதுன்னு சொல்லியிருந்திருக்கலாம். என்ன பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியும்? அங்கே கேரளாலேருந்து அவர் என்ன இங்கே பண்ணியிருக்காருன்னு நமக்கு என்ன தெரியும்?
ம்.
நாங்கள் ஒரு அட்வொகேட்டை வச்சு ஒரு லட்சம் அவங்களுக்கு ஃபீஸ் வேறு கொடுத்தோம்.
ஓ,
அந்த அம்மா one fine day she return all the paper saying that என்னால் பண்ண முடியாதுன்ட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், இங்கே லோக்கலில்.
ஆ, கேட்டது பீரோவோ கிருஷ்ணர் படமோ?
அது அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி வாயே திறக்கல. பீரோவை பற்றியும் கேட்கல, படத்தை பற்றியும் கேட்கல.
ம்.
ஏன் நீங்கள் இன்னும் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலை?
ஓகே.
ஏன் இன்னும் வில்லை ப்ரொபேட் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கீங்க? வில்லுங்கிறது ப்ரொபேட் பண்ணணும்.
ம்.
ப்ரொபேஷன்னா உங்களுக்கு வந்து கோர்ட்டில் போய் அதை ரெக்கார்ட் பண்ணணும், அது ஏதோ ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ தான் அந்த வில்லுக்கு ஒரு வேல்யூ உண்டு.
ம்.
இல்லாட்டி அந்த வில்லுக்கு வேல்யூ இல்லைங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நான் தப்பாக கூட இருக்கலாம் நான் சொல்கிறது.
இப்போ உம்மன் சாண்டி சிஎம் இருந்தப்போ அவரை பார்த்தப்ப ஏதாவது நடந்ததா அப்போ?
அப்போ அவர் தான் என்ன பண்ணார், இந்த மாதிரி மீடியாவில் வந்து ஃப்ளாஷ் பண்ண சொன்னார்.
ம்.
மீடியாவில் ஃப்ளாஷ் பண்ணி நான் நான் வந்து உங்களுக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி, கணேஷ்குமார் இப்போ இல்லை, லண்டன் போயிருக்காரு, வந்தவுடனே நான் பேசுகிறேன் அப்படின்னாரு.
ம்.
பட் ஒன்றும் நடக்கலை.
அவரோட தலையீடு இருந்தும் கூட ஏன் அந்த பத்திரத்தை பத்தி எதுவுமே உண்மை வெளிவரல?
இல்லை தெரியலையே, அந்த வில்லை பற்றி வரல, ஏன் அவங்க ட்ரஸ்ட் ஆரம்பிக்கல வரலையே.
ஒரு ஸ்டேட்டோட சிஎம்ஏ கேட்டா எப்படி மேம் உண்மை வராம இருக்கும்?
அவருக்கு அந்த அளவு கான்ஃபிடென்ஸ் இருக்கு போல் இருக்கு கணேஷ்குமாருக்கு, எது வேணாலும் ஸ்குவாஷ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கணேஷ்குமார் மேலே சிபிசிஐடி ஒரு குற்றம் ப பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணாங்க.
ம்.
என்னென்னா, இந்த மாதிரி வில்லு வந்து எக்ஸிக்யூட் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி, வில்லே வந்து உண்மையாக பொய்யா தெரியலங்கிற மாதிரி ஒரு
ம். ம். ஓ, ஓகே.
இது வந்து ஸ்ரீவித்யாவோட கேஸ் பேப்பர்ஸு. இது மட்டும்தான் இருக்குது என்கிட்ட, சொத்து எதுவும் கிடையாது. இத்தனை நாங்கள் ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி எதுவுமே எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. இதுதான் அவள் எழுதின வில்லு. இந்த சிக்னேச்சரை தான் வந்து அவங்க கான்ஷியஸாக இல்லாத போது போட்டதுங்கிற மாதிரி தெரிய வந்தது எங்களுக்கு.
ம்.
அப்போ வந்து கீமோ கொடுத்துருந்ததுனால அவங்க மயக்க நிலைமையில இருந்ததாக அங்கே ஒர்க் பண்ண ஒருத்தவங்க சொன்னாங்க.
தான் வாழ்நாள் முழுக்க நடிச்சு சம்பாதிச்ச சொத்தெல்லாம் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு எல்லாருக்கும் உதவிக்கு போகணும்னா தன்னோட அண்ணனையும் ஒரு ட்ரஸ்ட்ல ஒரு மெம்பரா தானே ஸ்ரீவித்யா மேம் கண்டிப்பா போட்டிருப்பாங்க.
இது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின் நினைக்கிறேன். எனக்கு பதில் சொல்ல தெரியல இதுக்கு. ஏன் அவங்க பண்ணலன்னு தெரியல. அவங்க
ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போய் அங்க இருக்கிற கணேஷ்குமாரை வந்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு இன்சார்ஜா போட்டிருக்காங்க. ஐம்பத்தி மூணு வயசுல தான் உயிலே எழுதுறாங்க. ஐம்பத்தி மூணு வயசுல தான் அவங்க இறந்து போனாங்க.
இந்த டேட் பாருமா, அவள் அக்டோபர் நைன்டீன்த் போயிருக்கேன். இந்த டேட்டை பாரு, செவன்டீன்த் ஆகஸ்ட், அக்டோபர் நைன்டீன்த் அவங்க போனது.
அவங்க இறந்து போனது அக்டோபர். ஓகே.
டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி. She was on chemotherapy. அப்போ
ஓகே, அந்த டைம்ல அவங்களே இந்த சுயநினைவு இல்லாம எதுலயோ கையெழுத்து வாங்குறேன், பணம் எடுக்கணும் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு சொல்லி இப்படி வச்சு கையெழுத்து வாங்கினா கூட தெரியாது.
அப்படின்னு அங்கே வாங்கலாம், இல்லை எம்டியாக கொடுத்து கூட வாங்கியிருந்துருக்கலாம், நமக்கு தெரியாது எதுவுமே.
ஸ்ரீவித்யா மேம் கிட்ட இருந்த சொத்துலாம் எவ்வளோ இருந்தது அப்படிங்கிறது இந்த உயிரில் போட்டிருக்காங்க. நான் படிக்கிறேன். Deposit amount fifteen lakhs fifty thousand, gold ornaments five eighty grams, silver one point five K G, household articles, motor car Santro made, post office monthly income scheme account number வந்து ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் நிறைய அக்கௌண்ட் நம்பர், அதாவது நிறைய பேங்க்ல கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் போட்டு வச்சுருப்பாங்க.
ம் பிரித்து பிரித்து போட்டிருப்பாங்களா?
ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பர்ஸ்லாம் ஒரு ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க.
ம்
இதில் ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ்னு இருக்கு இல்லையா, அது எத்தனை வீட்டு பத்திரம் அப்படிங்கிறது தெரியாது.
அதுதான் என்னன்னு தெரியாது
ஏன்னா அவங்களுக்கு எத்தனை வீடு இருந்ததுங்கிறது தெரியாது.
அவளுக்கு. வந்து இதில் சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட்டில் ஒன்று, ஆமாம் கேரளாவில் ஒன்று.
இங்கே ஒன்று கேரளால ஆ
பட் எங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச நகை வந்து அவளுக்கு நிறைய இருந்தது, பிளாட்டினம்லாம் இருந்தது அவளுக்கு.
இதில் எழுதினது போக இன்னும் நிறைய சொத்துக்கள் இருந்திருக்கும்,
இரு
அதெல்லாமே கூட தெரியாது. இப்போ இதுல இருக்கிறதே கோடிக்கணக்கில் வரும்.
தெரியாது. பட் அவரை ஆமாம், அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, அந்த கணேஷ்குமார் வந்து நிறைய சொத்துக்களை விற்று தான் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு முக்கியமான மெடிசன் ஒன்று கொடுத்தா அவங்க இன்னும் கொஞ்சம் நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொன்னேன்.
ம்
அப்போ கணேஷ்குமார் வந்து பணம் இல்லை, என்னால் வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டார்.
ஸோ கேரளாவில் உள்ள ஒரு மேகசின்ல வந்து அந்த டாக்டரோட இன்டர்வியூவே போட்டிருக்காங்க. ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்கறதா சொன்னதாகவும், அது கொடுக்கறதுக்கு கணேஷ்குமார் வந்து தன்கிட்ட பணம் இல்லைன்னு டாக்டர் கிட்ட சொன்னதாகவும் கடைசி நேரத்தில் டாக்டரோட இன்டர்வியூஸ் இருக்கு.
ம்
பட் இவ்வளோ சொத்து இருக்கு, மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன சொத்தையே விற்று ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னா கூட பார்த்துலாமே, ஒரு பைசா கூட மிச்சம் வேணும்னு தேவையில்லையே.
தெரியலம்மா, மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு, அவ்வளோதான். என்னோட ஹஸ்பண்ட் என்ன சொன்னார்னா, அவளுக்கு வந்து கொஞ்சம் தாம்பரம் தாண்டியெல்லாம் இன்னும் நிறையவே லேண்ட் இருந்தது, அது எதுவுமே இதில் கொண்டு வரலன்னு தான் அவர் சொன்னார்.
அப்படியா? இதுல சொல்லாதது போக
ஏன்னா வித்யா சொல்லியிருந்திருக்கா போல் இருக்கு, அங்கே லேண்ட் வாங்கியிருக்கேன், முடிச்சூரில் லேண்ட் வாங்கியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பா போல் இருக்கு.
ம்
ரொம்ப சீரியஸாக மேபி அப்பா சொன்ன சமயம் ஓ வாங்கியிருக்கா போல் இருக்குன்னு இருந்தா, அப்புறமா அவள் போனதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு தான் சொன்னார் என்கிட்ட.
இந்த வில்ல உங்களுக்கு எப்படி கிடைச்சது மேம் இது?
ஐயோ சண்டை போட்டு வாங்கினோம்.
அப்படியா?
ஆமாம், இது எங்கள் அட்வொகேட் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சு அதுக்கப்புறமா தான் இந்த வில்லே வந்தது எங்களுக்கு.
ம் ஓ,
கொடுக்கவே மாட்டேன்ட்டார், வில் காப்பியே கொடுக்க மாட்டேன்ட்டார்.
யாரு? கணேஷ்குமாரா? அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்குமே எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை.
இல்லைம்மா, இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு மைட்டி ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுக்கோயேன். நீ வந்து ஏதாவது கேட்டால் நான் உன்னை கொன்று விடுவேன், இது பண்ணிவிடுவேன் அது பண்ணிடுவேன்னு சொன்னால் யார் போய் கேட்க முடியும் அவர்கிட்ட? கேட்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான்.
ஆனா கோடிக்கணக்கான சொத்து இருக்கும்ல மேம் அது வித்யாவோடது.
ஆமாம்மா, அங்கே ஒரு வீடு, இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இந்த வீடு என்ன பண்ணிட்டாங்க, டாக்ஸே கட்டாமல் விட்டுட்டாங்க.
ம்
அதை தான் அவர் கொஸ்டின் பண்ணியிருப்பார்.
ம்
ஆல்ரெடி ஒரு மூணு வருஷத்துக்கு தான் அரியர்ஸ் இருந்திருக்கு போல் இருக்கு, கட்டவே இல்லை. கட்டாமல் விட்டு சென்னையில் இந்த சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட்னு ஒரு, நான் சொன்னேன் இல்லையா, அபிராமபுரம், அங்கே அந்த ஃப்ளாட்டை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வாடகைக்கு விட்டுருந்தாங்க.
சென்னையில இருந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு. ம்
அந்த வாடகை எங்கே போச்சுன்னு தெரியாது.
அது என் வாடகை போகும் தந்தாங்களா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்.
ஆனால் டூ இயர்ஸ் முன்னாடி அந்த டிரைவர் மட்டும் எனக்கு கோர்ட்லேருந்து ஐடிலேருந்து வந்து இதை ஒட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒட்டியிருந்தது.
சீல் பண்ணிட்டாங்கன்னா?
ஆமாம், இந்த மாதிரி ஐடி அட்டாச் பண்ணிட்டாங்க அவங்க ஃப்ளாட்டை.
ம். ம்.
ஐடி அட்டாச் பண்ணி ஒன் க்ரோருக்கும் என்னமோ வாங்கி அந்த பணம் ஐடிக்கு அட்ஜஸ்ட் ஆச்சா இல்லை அந்த பணம் கணேஷ்குமாருக்கு போச்சா எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த கணேஷ்குமார் என்ன பண்ணுறாரு தெரியாது, வித்யாவோட சொத்தெல்லாம் என்ன ஆச்சு தெரியாது. ஆனால் வித்யாவை பற்றியும் அவங்க வீடை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு மட்டும் நிறைய பேர் வராங்க.
இப்போ உங்களுக்கு என்ன மனக்குறை இருக்கு மேம்? Because நிறைய இன்டர்வியூஸ் பார்க்கும்போது அவங்க அண்ணன் வந்து ஸ்ரீவித்யாவை பேர்டனாக நினைச்சாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னவங்களுக்கு they will be punished by God. நிஜமாவே நான் சொல்கிறேன், அது ரொம்ப எனக்கு அதை படிச்சுட்டு ரொம்ப ஹியூமிலியேட்டிங்காக இருந்தது. அழ அப்படியே அழுதேன் நான். ஏன்னா அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. இல்லாட்டி நான் ஏம்மா இவ்வளோ ஒருத்தனோட ஃப்ளாட்டில் நாங்கள் உட்கா நான் அடுத்த அவள் காசை நாங்கள் சுரண்டி இருந்தோம்னாக்கா நான் பெரிய பேலஸ்லன்னா உட்காந்துருக்கணும். அவகிட்டேருந்து ஒரு புடவை ஒரு சின்ன ஸ்பூன் கூட அங்கே நான் கொண்டு வரல. இந்த கிருஷ்ணர் படமே வரல. அது வந்து பரம்பரை பரம்பரையாக பூஜை பண்ணிட்டு இருந்த படம் வரவே இல்லை.
ம்.
முன்னையே ஒரு இன்டர்வியூவில் நான் பார்த்தேன், அவரை வந்து அவங்க அண்ணன் ஏமாத்திட்டாருன்னு போட்டிருந்தாங்க.
ம்.
அப்போவே எனக்கு ரொம்ப கோபம் வந்தது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் நான் என்னோட அட்வொகேட் கிட்ட கேட்டேன், சார் இதுக்கு நான் கவுண்டர் போடலாமான்னு. தாராளமாக போடுங்க மேடம், உங்கள் வீட்டு விஷயம், யாரும் வந்து அதை வந்து சொல்லக்கூடாது, விஷயம் தெரியாமல் பேசக்கூடாது, நீங்கள் தாராளமாக போடுங்க, யாருமே உங்களை கவுண்டர் பண்ண முடியாதுன்னாரு. குட்டி பத்மினி மேம் ஏற்கனவே ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்தது. உடனேயே நான் கமெண்ட் செக்ஷனில் போட்டேன், தயவு பண்ணி இந்த மாதிரி பேசாதீங்க, எங்கள் அண்ணன் ஹஸ்பண்ட்லாம் ஏமாத்தலை, எங்கள் ஹஸ்பண்டும் வித்யாவும் ரொம்பவே அன்பாக தான் இருந்தாங்க, அஃபெக்ஷனேட்டாக தான் இருந்தாங்க, தெரியாமல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியணுன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு போட்டிருந்தேன் அந்த கமெண்ட்டில்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு எந்த அதுக்கு இதுவும் வரல. இப்போ ரீசெண்டாக பார்த்ததும் வந்து அவள் அண்ணன் பேர்டனாக நினச்சா, பேர்டனாக நினச்சா ஏன் ஜார்ஜ் தாமஸ் கிட்டேருந்து வரும்போது கூட்டின்னு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுட்டோம் மூணு மாதம். பேர்டன் எங்கேயோ நீ நடுத்தருவிலேயே நின்றுக்கோ, நீ தானே அவனை இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்ட, போ எங்கேயோ போ அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஏன் கூடவே போய் வீடெல்லாம் பார்த்து கொடுத்த, ஏன் கூடவே போய் இந்த சுவாதி பில்டர்ஸ் போய் இவளுக்கு ஃப்ளாட்டு அவளோட லக்கி நம்பர் என்னன்னு கேட்டு அவளுக்கு நைன் தான் லக்கி நம்பர், அதெல்லாமே இவர் தானே பண்ணார். இவகிட்டேருந்து பணம் வரணும்னு ஆசைப்பட்டு பண்ணார் அவர். சொத்துங்கிறதே எங்களுக்கெல்லாம் அப்புறம்தான்.
ம்.
சொத்துன்னு நாங்கள் நினச்சிருந்தோம்னா என்றைக்கோ நாங்கள் அதை வாங்கியிருந்திருப்போம். இவன் நீ வீட்டுக்கு வரியா, உன் சொத்தை மொத்தத்தையும் எனக்கு எழுதிவே நான் உன்னை என் வீட்டில் சேர்க்கறேன்னு கூட சொல்கிறவங்க இருக்காங்க.
இருக்காங்க.
அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு ரத்தமும் சதையும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பு.
ம்.
ரெண்டு பேருக்கும் ரொம்ப வயசு வித்தியாசமே கிடையாது, ஒன்றரை வயசு தான் வித்தியாசம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஏஜ் குரூப்பு ஒரே ஏஜ் குரூப் அவங்களுக்கு.
ம்.
ஸோ ஒன்றா வளர்ந்துருக்காங்க, ஒன்றா ஸ்கூல் போயிருக்காங்க, ஒன்றாவே ஷூட்டிங் எல்லாம் கூட போவார் போவாரான் என் ஹஸ்பண்டு கூடவே.
ம்.
இல்லாட்டி அவருக்கு இந்த மீ இந்த சர்க்கிளில் நிறைய பேர் தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை, அத்தனை பேரையும் தெரியும் அவருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து அந்த அவளோட சொத்து தான் கண்ணு அப்படின்னா நாங்கள் என்னென்னமோ பண்ணியிருந்துருக்கலாம். பட் நாங்கள் ஏன் பண்ணல?
பெரிய நடிகை அப்படிங்கிறத தாண்டி ஸ்ரீவித்யா மேம் வந்து அழகு, அறிவு, திறமை, உழைப்பு எல்லாமே ஒரு சேர இருந்தது அவங்க கிட்ட. ஆனா வாழ்க்கையில வந்து லவ், காதல், கல்யாணம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தப்பட்டிருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறமா கல்யாணம் ஒரு புதிய வாழ்க்கையிலயும் அவங்களுக்கு இருக்க முடியல. Because Christina மாறும்போது டைவர்ஸ் கிடைக்கல. பல வருஷம் வந்து கோர்ட்ல வந்து அந்த சொத்தை ப கைப்பற்றுறதுக்கே அவங்க போராடி இருக்காங்க.
கேஸ்
இதுல அம்மா விளந்துட்டாங்க, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, சொல்ல வேணாம்னு கடைசி காலத்துல யாரையோ நம்பியிருக்காங்க. ஸோ அவங்க சம்பாதிச்ச மொத்த பணமும் யா ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு போகணும்னு நினைச்ச அந்த நினைப்பு கூட இன்னும் நிறைவேறல.
நிறைவேறல. அவளே ரெண்டு மூணு வாட்டி இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு பசங்க மேலே பணத்தை போட்டுட்டு நான் வந்து யூஎஸ் போயிட போகிறேன், எனக்கு இங்கே மெட்ராஸில் இருக்கவே பிடிக்கலன்னா அவள் அதையாவது பண்ணியிருந்துருக்கலாம்.
ஆனா யூடியூப்ல வர நிறைய இன்டர்வியூஸ்ல செலிபிரிட்டிஸ் கூட பேசுறாங்க, ஸ்ரீவித்யா மேம் கடைசி காலத்துல அனாதையா போனாங்க, யாருமே இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா பார்க்கல பார்க்கல அவங்க யாருக்கும்.
அது பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா?
ஒருத்தர் சொன்னால் ஒரு சின்ன கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு குழந்தை வந்து கருப்பு கலராக வாமிட் பண்ணிட்டான். அதை அடுத்தவங்ககிட்ட போய் சொன்னோடனே அவன் கொஞ்சம் எக்ஸாஜுரேட் பண்ணி சொன்னான். இப்படின்னு நான் பத்தாவது ஆள்கிட்ட போகும்போது அந்த ஆள் சொன்னான்னா, குழந்தை காக்கா காக்காவா வாந்தி எடுத்துதான் அப்படின்னு. யூடியூப் விஷயம் அப்படிதான் இருக்கு. குட்டி பத்மினி மேம் கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் தான், தயவு பண்ணி என்னோட ஹஸ்பண்டை ஏமாத்திட்டார் அப்படின்னும் இல்லை பேர்டனாக நினைச்சாருன்னு சொல்லக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அது வந்து குட்டி பத்மினி மேடம் வந்து எதை வச்சு அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இதுதான் உண்மை. நான் இன்னைக்கு சொன்னது அத்தனையும் நூற்றுக்கு நூறு உண்மை.
இல்ல இப்போ ஸ்ரீவித்யா மேமோட சொத்து இவ்வளோ இருக்கு, அதை ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு ஓப்பன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போறோம்னா அந்த உயிர்ல என்ன இருக்கு உங்களுக்கு மட்டும் இல்ல மக்களுக்குமே எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு குழந்தைன்னு பிறந்து எந்த ஒரு சட்டப்படி வாரிசும் இல்லை.
இன்ஃபேக்ட் நான் கமல் சார்ட்ட ரெக்வெஸ்ட் பண்ணேன்.
ஒண்ணு அவங்க குடும்பத்துல உள்ள வாரிசுக்கு போகணும், அப்படி இல்லைன்னா பொதுஜனத்துக்கு போகணுங்கிறது தான் அவங்களோட ஆசை.
கரெக்ட்.
அப்ப இவ்வளவுதான் சொத்து இருக்கு, இதுதான் உயில் அப்படிங்கிறத பப்ளிசைஸ் பண்ணி எல்லாருக்கும் காமிச்சிருக்கலாமே பப்ளிக்கா.
நீ போகும்போது எதையுமே எடுத்துன்னு போக போகிறது இல்லை. அவள் அவள் வந்து அந்த கட்டின புடவையோடு தான் போனான். என் ஹஸ்பண்ட் வந்து போகிறதுக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி he bought T-shirts. அவருக்கு ரொம்ப பிடிக்கும் டிஷர்ட்ஸு. ட்ரெண்ட்ஸ் இருக்குது இல்லையா, அங்கே போய் வாங்கினார். அவர் போனதுக்கப்புறம் அதை பார்த்து பார்த்து அழறேன் நான். என்னத்தை கூட கொண்டு போக முடிஞ்சது, போயிட்டே இருப்பார். ஆசாசியாக டிஷர்ட்ஸ் வாங்குவார். வித்யாவும் அவருக்கு அவ்வளோ வாங்கி கொடுப்போம். அதெல்லாம் தான் எனக்கு சீப்போ என்ன end. You have to be healthy in life. அதை தவிர எதுவுமே வேண்டாம்.
ஒரு பிடி மண்ணு கூட எடுத்துட்டு போக போறது கிடையாது.
எதையும் நம்ம கொண்டு போக போகிறதில்ல. We should be healthy. நான் வந்து என் பசங்களுக்கு என்ன சொல்வேன்னா, நான் உங்களுக்கு பண்ணுற பெரிய சொத்து நான் ஹெல்த்தியாக இருக்கணும். நான் ஹெல்த்தியாக இருந்தால் உங்களுக்கு அதுதான் பெரிய சொத்து.
ஆமா,
என்னோடய வீடு ரெண்டு கோடி மூணு கோடி இதெல்லாம் கணக்கே கிடையாது.
கிடையாது.
டூ தௌசண்ட் சிக்ஸில் அவங்க போனாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எயிட்டீன் இயர்ஸாக எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த அளவு என்னால் ஃப்ராங்காக பேச முடியறதுன்னு எனக்கு. நாங்கள் வந்து ராஜ டிவி மூலமாக போய் அந்த பணத்தை கேட்கறதுக்கு நிறைய கலைஞரை போய் பார்த்தோம்.
ம்
ஸ்டாலின் சாரை போய் பார்த்தோம். எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து லீகல், ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் இதில் ஸ்டேட் நடிகர் சங்கத்தில் போய் கேட்டோம், கொஞ்சம் ஏதாவது நீங்கள் புஷ் பண்ணி அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிக்க முடியுமா?
ம்.
யாருமே ஹெல்ப் பண்ணல எங்களுக்கு.
சிவில் கேஸ் இல்லை, இது இது சிவில் கேஸ் எல்லாமே போகும்போது அது பெரிய விஷயம் தான், லீகலாக பெரிய விஷயம்.
சிவில் சிவில் இல்லை இல்லை Because நிறைய எங்ககிட்ட வந்து அந்த அமிர்தானந்தமயி ட்ரஸ்ட்னு அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஃபைட் பண்ணி உங்களுக்கு அந்த பணத்தை வாங்கி தரோம், நீங்கள் எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு கொடுங்க. நாங்கள் எங்களாலலாம் அதுக்கெல்லாம் பண்ணவும் முடியாது.
ம்.
Because நிறைய ஃபோன் கால்ஸ், லெட்டர்ஸ் வரும், நிறைய லெட்டர்ஸ் வரும்.
ஓ. ம்.
யாருன்னே போடாமல் ஃப்ரம் அட்ரஸே போடாமலாம் எங்களுக்கு வரும். ஆனால் அப்படின்னு எல்லாரும் நினச்சிருக்கும் போது நான் வந்து நிச்சயமாக அவளோட பணத்துக்காக நாங்கள் எதுவுமே பண்ணல. அவள் பணம் தான் வரணும்னு நாங்கள் நினைக்கல.
ம்.
அவள் பாவம் கடைசி காலத்தில் ஆசைப்பட்டது நடக்காமல் போயிடுது.
ஒரு பெண்ணோ யாரா இருந்தாலும் உழைச்சி சம்பாதிச்சதை வந்து தனக்கு எப்போ வேணா ஹெல்த்துக்கு என்ன வேணா நடக்கலாம். ஆனா நம்ம கூட இருக்கிறவங்க யாருன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நம்ம சம்பாதிச்ச சொத்து யாருக்கு போகணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா லீகலா அந்த உயிலை வந்து பதிவு பண்ணிட்டு போகணுங்கிறது மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. இதை
புரிஞ்சுக்கணும், ஏமாறக்கூடாது. சாகர வரலும் என் ஹஸ்பண்ட் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்துருது, வித்தி இப்படி பண்ணிட்டா பாரு, வித்தி இப்படி பண்ணிட்டா பாரு, ரொம்ப ஃபீல் பண்ணுவார்.
ம். தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்கிறது தான் ஸ்ரீவித்யா மேமோட வாழ்க்கையில நடந்திருக்கு.
இல்லை ஆ
அது வந்து மனசளவுலையும் சரி, பொருள் அளவுலையும் சரி, இதுதான் நடந்திருக்கு இல்ல?
அவர் சொல்வார், ஒரு தடவை ஏமாந்தா ஓகே, ஏமாறுறது என் பொழப்புன்னு நம்ம என்ன பண்ண முடியும்னு தான் சொன்னார் அவர்.
இவ்வளோ நேரம் எங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்ரீவித்யா மேம் பத்தி என்னென்னவோ வெளியில பேசிட்டு இருக்காங்க. ஆனா நானும் பேசணும், சொல்லணும், இவ்வளோ விஷயமும் தெரியணும், தப்பா பேசுறவங்க முதல்ல நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks. நான் உங்களுக்கு பெரிய பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது வந்து என்னதான் நடக்கிறதுங்கிறது கடைக்கோடியில் இருக்கிற ஒருத்தருக்கு கூட தெரியணுங்கிறது தான் என்னோட ஆசை.
ம். ம். ம்.
இது வந்து அவங்க என் ஹஸ்பண்ட் ஏமாத்தினார் சேர்த்துக்கலன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு பர்சனலாக வலி. பட்டு பட் வந்து பட் ஜனங்க வந்து என்ன, ஓ பாவம் இந்த அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுப்பாங்க.
ம்.
அது போதும் எனக்கு.
ஆமா.
அண்ட் தயவு பண்ணி நான் என்ன கேட்குறேன்னா, இனிமேல் இந்த மாதிரி தெரியாத அந்த விஷயத்தை போடக்கூடாது. அந்த இறந்து போயிட்டாங்க, அவங்கள பற்றி நிச்சயமாக பேசக்கூடாது. அவங்க ஃபேமிலி பீப்புள் அதை வந்து எவ்வளோ மனசு வருத்தப்படுங்கிறது புரிஞ்சு, அதான் எம்பத்தின்னு ஒரு வார்த்தை இருக்குது.
ம்.
அடுத்தவங்க நிலைமையில இருந்து நம்ம பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம்.
பாக்க.
அது நான் எல்லாத்தையுமே ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அது செலிபிரிட்டி ஆகட்டும், செலிபிரிட்டி இல்லாதவங்களாகட்டும், நம்ம பேசக்கூடாதுங்கிறது என்ன, நாங்கள் பேச மாட்டோம் என் பிரின்சிபிள்.
ம்.
தித்திக்கட்டுமே தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் let the celebrations begin.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.